ஹை டிரைக்ளிசரைட்ஸ் ரொம்ப ஆபத்தான விஷயமா இருந்தாலும் இப்போ நம்ம இந்தியால அத எல்லாரும் ரொம்ப கேஷுவலா எடுக்கிறாங்கன்னு கருதப்படுது. நீங்க நினைக்கலாம் ஒரு பிளட் டெஸ்ட்ல வேல்யூ அதிகமா இருக்கிறனால என்ன ஆக போகுதுன்னு. ஆனா உங்கள பல பேருக்கு தெரியாத விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ஒரு வேல்யூ தான் நம்ம ஹார்ட், பான்கிரியாஸ் அண்ட் லிவரை சைலண்டா டேமேஜ் செய்யுதுன்னு. வெரி ஹை லெவல் ஆஃப் ட்ரைகிளிசரைட்ஸ்னால அக்யூட் பான்கிரியாடைட்டிஸ் கூட வரலாம். வைல் மாடரேட்லி இன்க்ரீஸ் ஆகிறனால அத்திரோஸ்க்ளிரோசிஸ், அதாவது பிளட் வெசல்ஸ் குண்டாகி ப்ராப்பரா பிளட் ஹார்ட்டுக்கு பாஸ் ஆகலனா அதை தான் சடன் கார்டியாக் அரெஸ்ட் சொல்லுவாங்க. ஆர் பிளட் பிரெயினுக்கு ப்ராப்பரா பாஸ் ஆகலன்னா ஸ்ட்ரோக் கூட வரலாம், அதை தான் பேரலைசிஸ்னு சொல்லுவாங்க. இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க நினைக்கலாம் எனக்கு தான் ஒண்ணுமே இல்லையேன்னு. ஆனா இதுக்கு சிம்டம் எல்லாம் கடைசி வரைக்கும் தெரியாதுன்னு சொல்றாங்க. நம்ம இந்தியன் டயட்ல ஒயிட் ரைஸ், இனிப்பு டீ, இனிப்பு coffee, fried items like samosa, pakoda, jalebi, gulab ஜாமுன்னு இந்த மாதிரிலாம் நம்ம நிறைய சாப்பிட்டு நம்ம லிவரை நல்லா ஓவர்லோட் ஆக்கிடுறோம். இந்த எக்ஸஸ் சுகர் அண்ட் ஸ்டார்ச் ஃபேட்ஸா கன்வெர்ட் ஆகும். இது கூடவே ஆல்கஹால் இன்டேக் செய்யறதுனால ட்ரைகிளிசரைட்ஸை இன்னும் ஃபாஸ்டா பிளட்டுக்கு ரிலீஸ் செய்யும். ஸோ ட்ரைகிளிசரைட்ஸ்ங்கிறது ஜஸ்ட் ஒரு ஃபேட்ஸ் தான். நம்ம பிளட் வெசல் உள்ள சுத்திக்கிட்டே இருக்கும், நம்ம பாடிக்கு எனர்ஜி கொடுக்க ஹெல்ப் செய்யும். ஆனா நம்ம இந்த லைஃப் ஸ்டைல் இஷ்யூனால அதை வந்து பெரிய விரோதி ஆக்கிட்டோம். So according to ICMR, IND, IAB என்ன சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட நியர்லி 30% அடல்ட்க்கு அப்நார்மல் ஃபேட்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. அண்ட் கிட்டத்தட்ட 29.5%க்கு ஹை ட்ரைகிளிசரைட்ஸ் இருக்காம். இன்னொரு ஸ்டடியில என்ன சொல்றாங்கன்னா, ஓவர் 32% சிட்டில இருக்கவங்களுக்கு தான் இந்த ப்ராப்ளம் மோஸ்டா இருக்காம். இதுல மோசமான செய்தி என்ன அப்படின்னா, வெஸ்டர்ன் கண்ட்ரிஸை விட நம்ம நாட்டுல தான் அதிகமா இந்த ஹை ட்ரைகிளிசரைட்ஸ் இஷ்யூ பாதிக்கப்பட்டு இருக்காம். எஸ்பெஷலி 30 to 40 இயர்ஸ்ல தான் இது அதிகமா பாதிக்கப்படுதுன்னு சொல்றாங்க. சோ ஃபைனலி இந்த ட்ரைகிளிசரைட்ஸ் நார்மல் லெவலுக்கு கொண்டு வரலாமான்னு கேட்டா, உங்க லைஃப் ஸ்டைல்ல ஸ்மால் சேஞ்சஸ் செய்தா கூட கண்டிப்பா இத நீ நார்மல் லெவலுக்கு கொண்டு வரதுக்கு நிறைய ஹோப் இருக்கு. First of all, polished rice, whole wheat, fried snacks, sweets எல்லாமே நீங்க கட் செய்து பிரவுன் ரைஸ், மில்லட்ஸ், கருப்பட்டி with more vegetable intakes, pulses, அது கூடவே high omega 3 rich foods like flax seeds, walnuts, chia seeds இந்த மாதிரி ஃபுட்ஸ் எடுத்து அது கூடவே ஃபிஷ் எடுக்கிறது ரொம்ப நல்லது. அது கூட நீங்க டெய்லி ஒரு 30 நிமிஷம் ஜஸ்ட் வாக்கிங் செய்தா உங்க பாடியில இருக்கிற என்சைம்ஸ் எல்லாம் உங்க எக்ஸ்ட்ரா ட்ரைகிளிசரைட்ஸை பிளட்ல இருந்து எலிமினேட் செய்திரும். இது கூடவே நல்லா தூங்குனா டைம்க்கு, அதாவது நம்மளாம் யாருமே இப்பெல்லாம் ப்ராப்பரா டைம்க்கு தூங்குறது இல்ல. சோ நல்ல தூக்கம், அது கூடவே ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் கண்ட்ரோல் செய்து suppose diabetes or fatty liver இருந்தா அதையும் கண்ட்ரோல்ல வைக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். உங்க ஹை ட்ரைகிளிசரைட்ஸை ஜஸ்ட் லிபிட் ப்ரொஃபைல்ல ஒரு நார்மல் வேல்யூவா நினைச்சு சிம்பிளா எடுக்காதீங்க. ரெகுலர்லி 3 மந்த்ஸ் ஒருக்கா ஹை ட்ரைக்ளிசரைட்ஸ் இருக்கவங்க ருட்டீன் செக்அப் செய்யுங்க. இந்த ட்ரைக்ளிசரைட்ஸ் வெறும் வார்னிங் சைன் தான். பட் சின்ன சின்ன கண்டிஷன் நீங்க சேஞ்ச் செய்யறனால உங்க லிவர், ஹார்ட் அண்ட் பேங்க்ரியாஸ ப்ரொடெக்ட் செய்து நீங்க சந்தோஷமா நல்ல நீண்ட வாழ்க்கை வாழலாம். நன்றி, வணக்கம்.